ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவராத்திரி நாளோட ஏழாம் நாள் பூஜை, அதோட சிறப்பம்சத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் புதன்கிழமை வரக்கூடிய நவராத்திரி நாளோட ஏழாம் நாள் பூஜையை பற்றின பதிவு தான் இது. முதல் மூன்று நாட்கள் வந்து நவராத்திரி பூஜையில் durgai amman valipadu சிறப்பாக பண்ணியாச்சு. அது போலவே இரண்டாம் மூன்று நாட்கள் பூஜை வந்து ல lakshmi amman valipadu வந்து சிறப்பாக பண்ணிட்டோம். அது போலவே கடைசி மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி அம்மனோட வழிபாடு வந்து சிறப்பாக பண்ண போகிறோம். இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற போகிற மோர் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மூன்று நாட்கள் இல்லை இரண்டாம் மூன்று நாட்கள் பூஜை செய்யாதவங்க கடைசி இந்த மூன்று நாட்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். சரஸ்வதி தாயோட அனுகிரகம் வந்து வீட்டில் பூர்ணமாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து சரஸ்வதி அம்மனை வந்து எந்த தேவியின் வடிவில் நம்ம வந்து ஏழாம் நாள் பூஜையில் வ வழிபடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பவி அப்படிங்கிற தேவி அவதாரத்தில் தான் வந்து சரஸ்வதி தாயாரை வந்து நம்ம வழிபடுவோம். சரி, இந்த பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொலு வச்சுருக்கவங்க வந்து காலை மாலை இருவேளையும் வந்து பூஜை செஞ்சுருங்க. கொலு வச்சுருக்கவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஏதாவது பழங்களை வச்சு பூஜை வழிபாடு கட முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அப்படி பண்ண முடியல அப்படின்னா காலை ஆறரைலேருந்து, அதாவது ஆறு முப்பது மணிலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளே வந்து நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து உங்களோட பூஜை வழிபாடை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பதுக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் க கொலு வச்சுருக்கவங்க காலை வழிபாடு சிறப்பாக செஞ்சு பண்ணிக்கலாம். மாலை நேர வழிபாடு பண்ணுறவங்க வந்து சாயந்தரம் அஞ்சு முப்பதுலேருந்து நைட்டு பத்து முப்பதுக்குள்ளே வந்து உங்களோட பூஜை வழிபாடு வந்து சிறப்பாக நீங்கள் பண்ணி முடிச்சுக்கலாம். வீட்டில் வந்து கொலு வைக்காதவங்க வந்து முடிந்த அளவுக்கு மாலை நேர பூஜை வழிபாடு வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் அருள் வந்து பூரணமாக உங்கள் வீட்டுக்கும் உங்களுக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், என்ன மலர்களால் அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து எந்த மலர்களால் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாளம்பூ, இல்லைன்னா பாரிஜாதம், இல்லைன்னா முல்லை, இந்த மாதிரி வாசனை பூக்களை வச்சும் கூட நீங்கள் அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இலை வந்து பார்த்திங்கன்னா தும்ப இலை, அதாவது அந்த இலை கிடைக்கல அப்படின்னா வில்வ இலையை கூட நீங்கள் பயன்படுத்தி அம்மனுக்கு வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் சாதம். அதுக்கப்புறம் சுண்டல் வகைகள்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல் வந்து நீங்கள் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். பழ வகைகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், இல்லைன்னா ஆரஞ்சு இந்த மாதிரி பழத்தை வந்து நீங்கள் சாமிக்கு படைத்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நிறம் என்ன நிறம் அம்மனுக்கு வ சாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு. அப்புறம் நீங்களுமே உடுத்துகிற ஆடை வந்து இளம் சிவப்பு நிறத்தில் உடுத்தி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் தாம்பூலம் கொடுக்குறவங்க, அதாவது சுமங்கலி பெண்களை வர வைத்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறீங்க அப்படின்னா இளம் சிவப்பு நிறத்தில் வளையலோ இல்லை வந்து வஸ்திரம் வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு வழிபாடு பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் சாமி முன்னாடி என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்களால் ஆன சங்கு வடிவ கோலம், அதாவது சங்கு வடிவத்தில் மலர்களை வச்சு நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். பலன்கள் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி அப்படின்னாலே வந்து கல்வி, ஞானம், அறிவு இந்த மூணையும் வழங்கக்கூடிய அம்மன் வந்து சரஸ்வதி தாயார் தான். இந்த கடைசி மூன்று நாட்கள் பூஜை பண்ணுறதுனால வந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்காகட்டும் இல்லை நம்மளுக்கே வந்து ஞானம், அறிவு எல்லாம் வாரி வழங்கி அம்மன் வந்து சீரும் சிறப்புமாக வழி நடத்தி கொடுப்பாங்க. இந்த பூஜை செய்யும்போது வந்து நம்ம வீட்டில் இருந்த குழந்தைகளோட பு அதாவது புஸ்தகங்களுக்கு வந்து சந்தனம் பொட்டு வச்சு சாமி முன்னாடி வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அறிவில் சிறந்தவர்களாக அவங்களும் திகழ்வாங்க. இந்த மாதிரி நாட்களில் வந்து படிக்க இயலாத குழந்தைகளுக்கு வந்து படிப்பறிவுக்கு தேவையான, அதாவது படிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து உங்களால் முடிஞ்சது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட வரங்களை வந்து அள்ளி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரஸ்ட்டு மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது நற்கொடை கொடுக்குற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே அது வந்து உங்களுக்கு ரொம்பவே விசேஷமாக உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் கோவில்கள் அன்ன அன்னதானம், அப்புறம் வந்து இல்லாதவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறையவே அள்ளி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த நாட்களில் வந்து இந்த கடைசி மூன்று நாட்களில் வந்து உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நோட் புக்காவது வாங்கி கொடுங்க. அந்த நோட் புக் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளை எழுத்து இது எழுதுறதுக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ந நல்ல பலன்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அம்மன் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு கே கேட்கக்கூடிய வரத்தை விட கேட்காத வரத்தையுமே அள்ளி கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற மோர் வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லை, புரட்டாசி மாதத்தில் இன்னும் கடைப்பிடிக்க வேண்டிய நவராத்திரி பூஜையோட வழிபாடு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஆடியோ வந்து அடுத்தடுத்து நான் போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.